நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் உங்களுக்கு விஷ் பண்ணிட்டேன், ஆனால் நம்ம தமிழக முதல்வர் இன்னும் யாருக்குமே வாழ்த்துக்கள் சொல்லலை.
தமிழக முதல்வர் வந்துட்டு இந்துக்கள் பண்டிகைனாலே வந்துட்டு வாழ்த்து சொல்ல மாட்டாரு. இதுவே வந்துட்டு கிறிஸ்மஸு இல்ல முஸ்லீம்கள் கொண்டாடக்கூடிய விழாக்கு அப்படின்னா, அதற்கு கண்டிப்பா வந்துட்டு ஒரு வாழ்த்துன்றது அவர் ட்விட்டர்ல போட்டிருப்பாரு. இல்ல வந்துட்டு நேரடியா பேசியிருப்பாரு. ஆனா அதற்கு பதிலாக தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, துணை முதல்வர் வந்துட்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. தீபாவளி வாழ்த்து. யாரெல்லாம் தீபாவளி கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தான் முன்னாடி சொன்னாங்க. அதாவது அனைவருக்கும்ன்றத அவங்க வந்துட்டு கொடுக்காம, யார் கொண்டாடுறீங்களோ அது போல தான் விஜய் அவர்கள் வந்துட்டு கடைசியா வந்துட்டு பேசும்போது கூட இந்த மாதிரியான வாழ்த்து தான் சொல்லியிருந்தாரு. அனைவரும் சேராம யாரு கொண்டாடுறீங்களோ அவங்களுக்கு மட்டும் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி கொடுத்தாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கேரளால அதாவது ஓணம் பண்டிகை வந்துச்சு அப்படின்னா மலையாளத்துல பேசி மக்களுக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்லுவாரு. இங்கேயே பார்த்தீங்கன்னா தமிழகத்துல இந்துக்களுக்கு ஒரு தீபாவளி கொண்டாட்டமா இருக்கட்டும், பொங்கல் தினமா இருக்கட்டும், இல்லை விநாயகர் சதுர்த்தியா இருக்கட்டும், இந்த மாதிரியான விழாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தரப்புல இருந்து வாழ்த்துக்கள்ன்றதே வராது. என்ன பண்ணுவாங்கன்னா, இதுவே கிறிஸ்துமஸ் வந்துச்சுன்னா கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள்னு சொல்லுவாங்க. முஸ்லீம்களோட பண்டிகைன்னு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு வாழ்த்து சொல்லுவாரு. அதே மற்ற விழாக்குன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விழாக்குமே அவங்க வந்துட்டு வாழ்த்துன்றதே சொல்ல மாட்டாங்க. ஏன் இந்துக்கள்னாலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா திமுக எதிர்க்கிறாங்க அப்படின்றது தான் இது வெளிப்படையா தெரியுது.
இப்போ தீபாவளி வாழ்த்து சொல்றதுல என்ன வந்துச்சு? அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள் அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனை?
இல்லை, அதுதான் மக்கள் வந்துட்டு ஒன்றா இருக்கக்கூடாது, பிரிஞ்சு தான் இருக்கணும் அப்படின்றத வந்துட்டு திராவிட மாடல் வந்துட்டு எதிர்பார்க்குறாங்களா என்னன்றது தெரியல. பொல்யூஷனுக்காக பார்த்தீங்கன்னா அதாவது 2 மணி நேரம் தான் வெடிக்கணும் அப்படின்றத வந்துட்டு தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அந்த பொல்யூஷன்றது பார்த்தீங்கன்னா வாகனங்கள் மூலயமா வந்துட்டு இருக்கு. ஒரு திமுக நடத்தக்கூடிய நிகழ்ச்சி அப்படின்னா அங்கே வந்துட்டு ஏகப்பட்ட பட்டாசுகள்லாம் வெடிப்பாங்க. அதனால வந்துட்டு பொல்யூஷன் வருது அப்படின்றத நம்பாம இங்கே வந்துட்டு மக்கள் கொண்டாடக்கூடாது, தீபாவளி பண்டிகையே கொண்டாடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இது பார்க்குறாங்க. இது வந்துட்டு ஒவ்வொரு மதத்துக்கும் ஒவ்வொரு ரூல்ஸ் கொண்டு வர மாதிரி தான் இருக்குது. அனைவரும் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியை கொண்டாடும் பொழுது திமுக பார்த்தீங்கன்னா இந்த இந்துக்கள் கொண்டாடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த 2 மணி நேரம் தான் கொண்டாட முடியும் அப்படின்னு ஒரு ரூல்ஸே கொண்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக அரசு இப்படி பார்த்தீங்கன்னா தேர்தல் நேரத்தில் பிராமணர்கள் ஓட்டு வேண்டும், இந்துக்களோட ஓட்டு வேண்டும் அப்படின்றதுக்காக அப்போ ஒரு நாடகத்தை நடத்துவாங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்று அப்படின்றத கொண்டு வர மாட்டாங்க. இந்த சமுதாய மக்களுக்கு மட்டும்தான் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம், அந்த சமுதாய மக்களுக்கு மட்டும் தான் நாங்கள் வந்துட்டு முன்னேறதுக்கான வழிகள்லாம் பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் திமுக அரசு செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்போ வந்துட்டு தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்துட்டு அவங்களோட தொண்டர்கள் எல்லாரையும் வந்துட்டு தீபாவளி கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்?
கரூர் விஷயம் தான். அதாவது கிட்டத்தட்ட 41 பேர் உயிரிழந்த சம்பந்தமாக நம்ம நிறைய தகவல் வந்துட்டு பேசியிருக்கோம். அந்த மாதிரியான சம்பவங்கள் நடையுள்ள நாம் எதுக்கு தீபாவளி கொண்டாடணும், நம்மளுடைய கட்சி சார்பாக தொண்டர்கள் யாரும் கொண்டாட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் விஜய் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒரு அஞ்சலி செலுத்துறோம், நமக்கு வேண்டாம், இந்த நேரத்தில் தீபாவளி கொண்டாட வேண்டாம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அந்த கரூர் விஷயம் பொறுத்த வரைக்கும் சிபிஐ வந்துட்டு உள்ளே இறங்கி அவங்க எரிந்து போன ஆவணங்கள் மட்டும் இல்லாமல் பென்டிரைவ் கிட்டத்தட்ட 32 ஜிபியோட பென்டிரைவ் எடுத்திருக்காங்க. கரூரில் நடந்த மர்மங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு அப்புறமா சம்மன் அனுப்பி அரசு அதிகாரிகள்லேருந்து அந்த போஸ்ட்மார்ட்டம் எப்படி வந்துட்டு உடனடியாக நடந்து முடிச்சுது, அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஆதாரத்தெல்லாம் சேகரித்து தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறமா கண்டிப்பாக உண்மை என்னன்றது தெரிய வரும்.
இப்போ முதல்வர் அவர்கள் வந்துட்டு சட்டப்பேரவையில பேசும்போது விஜய் அவர்கள் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இல்ல, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பேசும்போதே சொல்லியிருந்தாரு. நாமக்கல்ல முடிச்சுட்டு இங்க லேட்டா வந்தாரு விஜய் அவர்கள். அவர் கொடுத்த டைமை மீறி வந்தாரு. அதனால தான் அங்க கூட்டம் அதிகரிச்சது. கூட்ட நெரிசல் காரணமாக தான் உயிரிழந்தாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பயும் தங்களோட பாதுகாப்புனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஏன்னா போலீஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட 500 சில்லற போலீஸ்காரங்க இருந்தாங்க அப்படின்றது வந்துட்டு தங்கள் மீது தவறே கிடையாது. நாங்க எல்லாமே வந்துட்டு முறையான பாதுகாப்பு தான் கொடுத்தோம் விஜய்க்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார் முதல்வர் ஸ்டாலின்.
அங்க இருந்த மக்கள் கூட பாதுகாப்பு சரியா இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட வீடியோ கால்ல பார்க்க முடிஞ்சுது.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா, எங்க மீது எந்த ஒரு தவறுமே கிடையாது. நாங்க முறையான பாதுகாப்பு தான் கொடுத்தோம். விஜய் தான் லேட்டா வந்தாரு அப்படின்னு முதல்வரே வந்துட்டு பேசும்போது, இது மக்கள் வந்துட்டு எப்படி நம்புவாங்க? இது வந்து சட்டசபையில எதிர்க்கட்சிகள் வந்துட்டு கேள்வி எழுப்பினாங்க. அதனால வந்துட்டு எதிர்க்கட்சிகள் நம்பணும் அப்படின்றதுக்காக ஒரு விளக்கம்லாம் கொடுத்திருந்தாரு. இது எந்த அடிப்படையில வந்துட்டு இப்படி வந்துட்டு எங்கள் மீது தவறே இல்லை அப்படின்னு வந்துட்டு ஒப்புக்கொண்டாரு அப்படின்றது தெரியல. சட்டசபையில பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, எதிர்கட்சிகளை வந்துட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா அவங்கள வந்து காணொலியில வீடியோ வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா உடனே கட் பண்ணிடுறாங்க. எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமியா இருக்கட்டும், இல்லை இரண்டாம் மூன்றாம் கட்ட தலைவர்களா இருக்கட்டும், அதிமுக சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் யாருமே ஒரு கேள்வி எழுப்புனாங்க அப்படின்னா அதை வந்துட்டு சட்டசபையிலேருந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கட் பண்ணிடுவாங்க. அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்க அப்படின்றது தெரியாது. ஆனா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு சட்டசபையில கண்டிப்பா வந்துட்டு அந்த கிட்னி விவகாரமா இருக்கட்டும், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சிபிஐ விசாரணை, கரூர் விஷயம் எல்லாத்தையும் வந்துட்டு கேள்வியா எழுப்புறதுனால எல்லாமே வந்துட்டு இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு கவனம் வந்துட்டு செலுத்தியிருக்காங்க. ஆனா இங்க பக்கம் திமுக பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நாங்க எங்க மேல தப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வாதத்தை வச்சுட்டு இருக்காங்க. சபாநாயகரும் பார்த்தீங்கன்னா நாங்க நேரலை கொடுப்போம் அப்படின்ற மாதிரிலாம் தேர்தல் வாக்குறுதியாக கொடுத்தாங்க திமுக. ஆனா இங்க நேரலை காட்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு கொஸ்டின் எழுப்பானா உடனே கட் பண்ணிடுறாங்க. திமுக சொன்ன வாக்குறுதிகள் எல்லாமே மறைக்கப்பட்டு தான் இருக்கு. கண்டிப்பா உண்மை வெளியில் வரும்போது திமுகவுக்கு மக்கள் வந்துட்டு என்ன பதில் கொடுப்பாங்கன்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
கோவில் பணத்தை எடுத்து பள்ளிக்கூடத்துக்கு செலவு பண்றதா சட்ட மசோதா வந்துட்டு தாக்கல் பண்ணியிருக்காங்களே, ஏன்?
அதாவது பார்த்தீங்கன்னா, முன்னாடியே எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரச்சாரத்துல பேசும்போதே பார்த்தீங்கன்னா, கோவில் பணம் வந்துட்டு கல்லூரிக்காக எதற்கு பயன்படுத்துறீங்க அப்படின்னு பேசின உடனே திமுக பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு, படிப்புக்காக கூட செலவு பண்ணக்கூடாதா அப்படின்ற மாதிரி திமுக தரப்புல இருந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது உச்சநீதிமன்றத்தோட ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு கோவிலோட பணத்தை கோவில் வந்துட்டு சீரமைக்கிறதா இருக்கட்டும், புனரமைக்கிறதா இருக்கட்டும், கோவிலோட சீர்திருத்தமா இருக்கட்டும், கோவில்ல வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்றதா இருக்கட்டும், கோவிலோட செலவு சம்பந்தமாக மட்டும்தான் கோவிலோட பணத்தை செலவு பண்ணுமே தவிர மற்ற எதுக்கும் செலவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அரசு பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை மூலமாக பள்ளிக்கூடங்களுக்கு செலவு பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதற்கு எதிர்கட்சியான அதிமுக கூட சட்டசபையில எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா திமுக நாங்க செலவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது இப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அறநிலையத்துறை மீது ஏற்கனவே பல வந்துட்டு கேள்விகள்லாம் முன் வச்சிருக்காங்க. கோவிலோட காசை எடுத்து திமுக மற்ற செலவுகள்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. அந்த வகையில தான் இப்போ பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் செலவு பண்ண போறோம் அப்படின்றாங்க. மத்திய அரசு பல கோடியை வந்துட்டு தொகையை வந்துட்டு கொடுத்திருந்தாலும், மாணவர்களுக்கு செலவு பண்ண கொடுத்திருந்தாலும் நாங்கள் அதை வாங்க மாட்டோம் அப்படின்னு மாநில அரசு பார்த்தீங்கன்னா தடுத்துட்டு இருக்காங்க, ரிட்டர்ன் பண்ணிட்டு இருக்காங்க மத்திய அரசுக்கு. ஆனால் அந்த மாதிரியான சூழ்நிலையெல்லாம் விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கோவிலோட காசு நாங்கள் எடுத்து செலவு பண்ணணுன்ற ஒரு மசோதா தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இது ஒரு எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. மக்கள் இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ விசிகா தலைவர் thirumavalavan அவர்கள் பேசுனது வந்துட்டு பெரிய சர்ச்சையா மாறி இருக்கு. இன்னும் வந்துட்டு அவரோட டாக்ஸ் போயிட்டே இருக்கு.
கண்டிப்பா விசிகா தலைவர் thirumavalavan வந்துட்டு அந்த கார்ல ஸ்கூட்டி மோதனால பார்த்தீங்கன்னா, அது பெரிய ஒரு இஷ்யூ மாறுனுச்சு. அது இன்னமும் பார்த்தீங்கன்னா, அவருக்கான ஒரு எதிர்ப்பாவே இருக்கு thirumavalavan அவர்களுக்கு. பல இளைஞர்கள் வந்துட்டு விசிகா வந்துட்டு பின்பற்றி இருக்கும்போது thirumavalavan வந்துட்டு லைட்டா முறைச்சு பார்த்தாரு, அதனால 4 தட்டு தட்டணும், அது சரியா அடி கிடையாது அப்படின்ற மாதிரி விளக்கெல்லாம் கொடுத்திருந்தாரு.
ஒரு தலைவரா அப்படி பேசுறதை யாராலையுமே ஏத்துக்க முடியாது.
கண்டிப்பா. ஏன்னா இப்ப விஜய் பின்பற்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்துச்சு, அதாவது 41 பேர் உயிரிழந்தாங்கன்னு சொல்லும்போது, அதுக்கு விஜய் மீது ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்கல்ல. இப்போ இவரால தானே பல பேர் வந்துட்டு சந்தேகப்பட்டு இவருக்கோட தப்பு தானே அது. ஒரு ஒரு வருத்தம் தெரிவிக்கலாம், இல்லை வந்துட்டு தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்றத தெரிவிக்கலாம். அதை விட்டுட்டு நாங்க முறைச்சு பார்த்தனால நாங்க அடிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுனால இப்ப அவர் பின்பற்றக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, நமக்கு தலைவர் இருக்காரு, தலைவரே அடிக்கிறாரு, நாம அடிக்க மாட்டோமா அப்படின்ட்டு நாளைக்கு ஒரு பிரச்சனையை கிளப்பாங்கல்ல. இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, எங்க தலைவருக்கு இசட் பிரிவு வேணும் அப்படின்னு சொல்லி விசிகவினர் வந்துட்டு போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்க வந்துட்டு சும்மா விட மாட்டோம், எங்க தலைவருக்கு இசட் பிரிவு வேணும் அப்படின்லாம் சொல்றாங்க. விஜய் அவர்கள் கார்ல, அதாவது அவருடைய வாகனத்துல போயிட்டு இருக்கும்போது இருசக்கர வாகனத்துல மோதி ஒருத்தர் கீழே விழுந்தாருன்னா விஜயை கைது பண்ணுங்கன்னு சொல்லி திமுக இதே ஒரு கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. ஆனா திமுக கூட்டணி சார்ந்தவங்களும் சொன்னாங்க விஜய் வந்துட்டு கைது பண்ணணும் அப்படின்ட்டு. இப்போ thirumavalavan அவர்கள் பாத்தீங்கன்னா மோதி இருக்காரு. அப்ப மோதன மீது கைது பண்ணணும்னு நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா, அதெல்லாம் எதுவுமே பண்ணல. இது வரைக்குமே அந்த வழக்கறிஞர் மேல மட்டும்தான் புகார் போட்டிருக்காங்களே தவிர விசிகா மேல எந்த ஒரு புகாருமே போட கிடையாது. ஏன்னா ஆளும் கட்சி இந்த பக்கம் காவல்துறை பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி சொல்றதை கேட்கும் அப்படின்னு ஒரு எதிர்ப்பு வந்துட்டு மக்களிடத்துல இருக்கு. ஸோ வரக்கூடிய நாட்கள்ல அதுல மாற்றம் செஞ்சாங்க அப்படின்னா thirumavalavan வந்துட்டு இந்த சர்ச்சைக்கு முடிவு கட்டணும் அப்படின்னா ஒரு வருத்தமா தெரிவிக்கணும், இல்லை இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தாருன்னா மக்கள் வந்துட்டு புரிஞ்சுக்குவாங்க.
நமது நேயர்கள் சார்பா எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் முக்கியமான விஷயம், எல்லாரும் பார்த்து பாதுகாப்பா பட்டாசு வெடிங்க. குழந்தைகளா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி ரொம்ப பாதுகாப்பு முக்கியம். அதே மாதிரி சுற்றுச்சூழலையும் உங்களோட நலனையும் கருத்தில் கொண்டு இந்த தீபாவளியை சிறப்பாக கொண்டாடுங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.